கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். பெயர் விஷ்ணுபிரியன். படிப்பு M B B S, D N B, general medicine. வயது இருபத்தாறு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பொருள்தந்த குலம். ராகு கேது ஜாதகம். ரிஷபம் ராசி. ரோகிணி நட்சத்திரம். தொழில் விவரம்: மருத்துவர். D N B general medicine படித்துக் கொண்டிருக்கிறார். மாத வருமானம் ஐம்பதாயிரம். எதிர்பார்ப்பு M B B S and M D, M S or D N B studying. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.